இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு இணையற்ற சொல்லை கண்டுபிடி. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள நான்கு சொற்களில் ஒரு சொல் மட்டும் மேலே கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கான பொருள் அல்ல. அந்த சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? ரூபாய், பணம், காசு, மதிப்பு, நாணயம். சரியான சொல் மதிப்பு. நிசப்தம், அமைதி, மௌனம், ஒலியின்மை, இரைச்சல். சரியான சொல் இரைச்சல். மாமிசம், புலால், ஆடு, இறைச்சி, அசைவம். சரியான சொல் ஆடு. அந்தரங்கம், ரகசியம், கமுக்கம், மனம், ஆலோசனை. சரியான சொல் ஆலோசனை. நித்திரை, படுக்கை, தூக்கம், உறக்கம், துயில். சரியான சொல் படுக்கை. தேவை, கட்டாயம், அவசியம், மிகுதி, விருப்பம். சரியான சொல் மிகுதி. உத்தமன், மேலானவன், சான்றோன், பண்பாளன், அதமன். சரியான சொல் அதமன். கிளி, ஜோதிடம், கிள்ளை, அஞ்சுதம், தத்தை. சரியான சொல் ஜோதிடம். அங்கம், உறுப்பு, உடல், பாகம், அவயவம்.
சரியான சொல் உடல். காதணி, தோடு, கடுக்கன், காப்பு, குண்டலம். சரியான சொல் காப்பு. ஆலயம், கோயில், பிரகாரம், சன்னதி, தேவாலயம். சரியான சொல் பிரகாரம். குழந்தை, மழலை, மதலை, சேய், நஞ்சு. சரியான சொல் நஞ்சு. அகிம்சை, வரலாறு, அறவழி, வருந்தாமை, கொல்லாமை. சரியான சொல் வரலாறு. கள்ளன், திருடன், உத்தமன், கயவன், களவாளி. சரியான சொல் உத்தமன். தழைத்தல், செழித்தல், பூரித்தல், மலர்தல், வளர்ச்சி. சரியான சொல் மலர்தல். சுத்தம், தூசு, தூய்மை, துப்புரவு, அழுக்கின்மை. சரியான சொல் தூசு. நிச்சயம், உறுதி, திண்ணம், ஒருவந்தம், திட்டம். சரியான சொல் திட்டம். அரங்கம், சபை, திடல், மண்டபம், மன்றம். சரியான சொல் திடல். உதயம், தோற்றம், பிறப்பு, சூரியன், ஆரம்பம்.
சரியான சொல் சூரியன். சம்பவம், தகவல், விபத்து, நிகழ்வு, நிகழ்ச்சி. சரியான சொல் தகவல். நியாயம், தர்மம், போராட்டம், நீதி, நேர்மை. சரியான சொல் போராட்டம். சுபாவம், இயல்பு, தன்மை, மனப்பாங்கு, நடத்தை. சரியான சொல் நடத்தை. உமிழ்நீர், வாயூறு நீர், வாய் நீர், சுரப்பி, எச்சில். சரியான சொல் சுரப்பி. தீர்வு, பிரச்சனை, தீர்மானம், முடிவு, விடை. சரியான சொல் பிரச்சனை. இடுகாடு, மயானம், கல்லறை, பிணக்காடு, சடலம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.